வணக்கம். தமிழ் fmபிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். கிழக்கு மாகாணத்தை வேறு வழியில் செல்லவிட மாட்டோம். தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு குறித்து தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையில் தீர்மானம். ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு அதிரடி. தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். யுத்திய நடவடிக்கையில் 734 பேர் கைது. பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு எதிராக ஏற்கனவே கடுமையான சட்டங்கள் உள்ளன. மம்தாவுக்கு மத்திய அரசு பதில். பொதுமக்களின் கருத்து கேட்கிறது வக்பு வாரிய மசோதா கூட்டுக்குழு. சட்டவிரோத நுழைவுக்கு தடை விதிக்க நடவடிக்கை கமலா ஹாரிஸ். நிலச்சரிவால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 12 பேர் பலி. இனி வருவன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்ட தேசிய இளைஞர் மாநாட்டுக்குள் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் திடீரென நுழைந்து சோதனையிட்டுள்ளனர். மகரகம இளைஞர் சேவை மன்றத்தில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாடு தொடர்பில் கிடைத்த தகவலுக்கு அமைய தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதிலும் அதனை வீடியோவாக பதிவு செய்து அரசு சொத்துக்களை முறைகேடு செய்தமை தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த மாநாடு நேற்று காலை மகரகம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் பெருமளவான இளைஞர்களின் பங்கு பெற்றதுடன் நடைபெற்றுள்ளது. பிரதம அதிதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் ஆகியோரும் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இளைஞர்களை வரவழைத்து இந்த மாநாட்டை நடத்தியுள்ளனர். அங்கு இளைஞர் மத்தியில் உரையாற்றிய அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்குமாறு கோரியுள்ளார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் பணிப்பாளர் நாயகம் அரசாங்க உத்தியோகத்தர் என்ற வகையில் அரசாங்க சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்து வேட்பாளரை ஊக்குவிக்கும் விதத்தில் எவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்வது அல்லது கூட்டத்தில் உரையாற்றுவது சட்டவிரோதமானது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இளைஞர்களுக்கு விநியோகிக்க கொண்டு வரப்பட்ட உணவு மற்றும் பானங்களையும் தேர்தல் ஆணையக அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ஜனாதிபதி பிரசன்னமாக இருந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இது தொடர்பான சந்திப்பை காணொலியில் பதிவு செய்து சாட்சியங்களையும் வாக்குமூலங்களையும் பதிவு செய்தனர். இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு மண்டபத்தை முன்பதிவு செய்வதற்கான பணம் செலுத்தப்பட்டதாகவும் ஆனால் நடன குழுவிற்கு பணம் வழங்கப்படவில்லை எனவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். அதிக வட்டிக்கு கடன் பெற்ற இளம் குடும்ப பெண்ணொருவர் கடனை மீள செலுத்த முடியாத நிலையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார்.
யாழ்ப்பாணம் ஆறுகால் வட பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய சயந்தன் கேதிசா என்ற 2 பிள்ளைகளின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் வாங்கிய கடனை செலுத்த முடியாமையினால் கடன் வழங்குநர்களால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அத்துடன் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளதுடன் உடல் கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றியை விடவும் ஆட்சி முறையில் மாற்றம் கொண்டு வருவதே தமது இலக்கு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதி செய்ய பல தரப்பினர் இணைந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். நாட்டை பொருளாதாரத்தில் மட்டுமின்றி சட்டம், கலாச்சாரம் உள்ளிட்ட ஏனைய விடயங்களிலும் செழிப்படைய செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இன மத பேதமற்ற ஓர் நாட்டை உருவாக்க வேண்டியது அவசியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளின் அதிகாரத்தை பலப்படுத்த போலீசார் பயன்படுத்தப்படுவதாகவும் எந்த முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களில் மேற்கொள்ளப்பட்ட யுத்திய நடவடிக்கையின் போது 734 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது போதைப் பொருள் குற்றம் தொடர்பில் 727 ஆண்களும் 16 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 12 பேர் போலீஸ் தடுப்பு காவலுக்கும் இருவர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச ஆகியோர் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் இடம்பெற்றதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அரசியல் உறவுகள் மற்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அரசியல் நிலைமைகள் குறித்தும் இருதரப்பினரும் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்சவுடன் அஜித் தோவால் பரஸ்பர பிரச்சினைகள் மற்றும் தேர்தல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடியுள்ளார். மலையக தொடருந்து சேவையில் தடை ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. பதுளையில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தொடருந்து நேற்று தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாகவே மலையக தொடருந்து சேவையில் தடை ஏற்பட்டுள்ளது. மேலும் தெமோதர தொடருந்து நிலையத்துக்கு அருகில் குறித்த தொடருந்து தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை எவ்வித நெரிசலும் இல்லாமல் நேற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு நாளைக்கு 1000 அனுமதி சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ள காரணத்தினால் கடவுச்சீட்டுக்கான வரிசை குறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வைத்திருக்கும் வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டதால் கடவுச்சீட்டு வழங்குவது கட்டுப்படுத்தப்பட்டது. இதனால் இந்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் அக்டோபர் மாதம் புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகம் செய்யப்படும் வரை இந்நிலை தொடரும் எனவும் அத்தியாவசிய காரணங்களுக்கான மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விதிமீறல் முறைப்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரை மொத்தம் 1482 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் பெரும்பாலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பிலான பெறப்பட்ட முறைப்பாடுகள் ஆகும் எனவும் அவற்றின் எண்ணிக்கை 1419 என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 7 வன்முறை சம்பவங்கள் மற்றும் 56 ஏனைய முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. சூரியனின் தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. இதன்படி நேற்று நண்பகல் 12:10 அளவில் ரம்பே, தோப்பூர் மற்றும் மகாவிலாச்சி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் திருகோணமலையில் 99 எண்ணெய் தாங்கிகளை பயன்படுத்தி எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
விகார மகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தச்சு தொழில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு தொழிற்சால் பயிற்சிகளை வழங்க தமது அரசாங்கம் முற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக இரவு நேர தொழிற் பயிற்சி கூட்டங்களை நிறுவ திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா கொரக்கல் புதுக்குள பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் பலியாகியதோடு மேலும் ஒருவர் யாழ்ப்பாண வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி வீடேற்றி வந்த வாகனத்தோடு வவுனியாவிலிருந்து கோரக்கல் புதுக்குளம் நோக்கி வேலையின் நிமித்தம் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இருவரை விபத்தில் சிக்கியுள்ளனர். இதன் காரணமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் பலியானதோடு மற்றவர் வவுனியா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மரணித்தவர் யாழ்ப்பாணம் வருத்தத்துறையை சேர்ந்த 30 வயதுடைய பரமநாத் திவாகரன் எனவும் காயமடைந்தவர் செல்லத்துரை கிருஷ்ணபாலன் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பூவரசங்குள போலீசார் குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இனி வருவது இந்திய செய்திகள். பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு எதிராக ஏற்கனவே வலுவான சட்டங்களும் கடுமையான தண்டனைகளும் உள்ளன என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. பாலியல் வன்கொடுமை கொலை வழக்கு குற்றவாளிகளுக்கான தண்டனை சட்டத்தை கடுமையாக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி நேற்று மீண்டும் கடிதம் எழுதியிருந்த நிலையில் அதற்கு இவ்வாறு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. இது தொடர்பாக மம்தாவுக்கு மத்திய மகளிர் நலன் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கடிதம் எழுதியுள்ளார். அதன் பிரதி அவர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா தொடர்பாக அனைத்து தரப்பினரும் தங்களது ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. வக்ஃபு வாரிய சொத்துக்களை இணையதளம் மூலமாக பதிவு செய்து சீர்திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முயற்சித்து இதற்காக வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் கடந்த 8ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இதில் மத்திய வக்ஃபு கவுன்சில் அமைக்கப்படும் எனவும் மாநில வக்ஃபு வாரியத்தின் முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் மதத்தை சேராத பிரதிநிதிகள் இடம்பெறுவார் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஒரு சொத்தை வக்ஃபு வாரிய நிலமா அல்லது அரசு நிலமா என்பதை மாவட்ட ஆட்சியாளர் தீர்மானிப்பார் எனவும் சட்டத்திருத்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எது முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கை என்றும் அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதல் என்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து இந்த சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. இனி வருவது உலகச் செய்திகள்.
பிரபல சமூக வலைதளங்களில் ஒன்றான எலோன் மஸ்கின் எக்ஸ் தளத்துக்கு பிரேசில் தடை விதித்துள்ளது. அண்மையில் பிரேசிலில் எக்ஸ் தளம் மீது விதிக்கப்பட்ட புதிய தணிக்கை உத்தரவுகளால் அங்குள்ள எக்ஸ் அலுவலகம் மூடப்பட்ட நிலையில் ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கை பிரேசில் உயர் நீதிமன்றம் விசாரணை செய்த நிலையில் அங்கு ஒரு சட்ட விவகார பிரதிநிதியை 24 மணி நேரத்துக்குள் நியமிக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் உயர் நீதிமன்றம் விதித்திருந்த குறித்த காலப்பகுதியில் எக்ஸ் தளத்திற்கான சட்ட விவகார பிரதிநிதி ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. இந்நிலையில் பிரேசில் எக்ஸ் தளத்துக்கு தடை விதிக்கப்பட்டதுடன் முடக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானில் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் திடீர் வெள்ளம் மற்றும் பல மாவட்டங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் அடுத்த 24 மணி நேரத்துக்கு நாடு முழுவதும் பலத்த காற்றுடன் கூடிய பரவலான மழை பெய்யும் என்றும் பாகிஸ்தான் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானின் வடமேற்கில் உள்ள கைபர் பக்துன்வா மாகாணத்தில் அப்பர் டிர் மாவட்டத்தில் நேற்று திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு வீட்டின் மேல் கூரை சரிந்து வீழ்ந்ததில் 3 பெண்கள், 6 குழந்தைகள், 3 ஆண்கள் உட்பட 12 பேர் உயிரிழந்துள்ளனர். விசாரணையில் இந்த விபத்தில் உயிரிழந்த 12 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளுக்கு போலியோ மருந்து வழங்க வேண்டும் என்ற மனிதநேய காரணத்திற்காக காசாவில் நீண்ட காலமாக நடந்து வரும் தொடர் தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்ள இஸ்ரேல் ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யா ஏவுகணை தாக்குதலில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-16 ரக போர் விமானத்தை உக்ரைன் இழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த திங்கட்கிழமை ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த தாக்குதலின் போது ரஷ்யாவின் பேட்ரியாட் விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பு F-16 ரக போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளது. F-16 ரக போர் விமானத்தை நேட்டோ படைகள் வாங்கிய நிலையில் அண்மையில் உக்ரைனுக்கு வழங்கியது. இந்த விமானம் உண்மையில் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்டது. இந்நிலையில் திங்களன்று ரஷ்யா ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதன்போது F-16 ரக போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதாக உக்ரைன் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியானா வெசகாயா தெரிவித்தார். ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் F-16 போர் விமானம் விழுந்து நொறுங்கியதை உக்ரைன் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் 3 ரஷ்ய ஏவுகணைகள் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவை தரையில் வீழ்வதற்கு முன்பு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்துடன் இனிதே தமிழ் fmஇன் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றன.